அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் இருபத்தி ஒன்பது. அன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கால قال رسول الله صلى الله عليه وسلم ما زال جبريل يوصيني بالجار حتى ظننت أنه سيورثه. رواه البخاري ومسلم. அண்டை வீட்டார்களை வாரிசுதாரர்களாக ஆக்கி விடுவார்களோ என்று நான் எண்ணும் அளவிற்கு அவர்களை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எனக்கு வசியச் செய்து கொண்டே இருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். நேற்று நாம் படித்த ஹதீஸ் நம்பர் இருபத்தி எட்டிலும் அண்டை வீட்டுக்காரர்கள் பற்றிய செய்தியை நாம் படித்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டாரை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸ் தான் இது. அடிக்கடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அண்டை வீட்டாரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு உம்மத்துக்கு சொல்லுங்க, அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி என்ன செய்வாங்க என்று சொன்னால் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களை வாரிசுதாரர்களாக ஆக்கி விடுவார்களோ என்று எண்ணும் அளவிற்கு. வாரிசுதாரர்கள்னா என்னது? இப்ப என்னுடைய அத்தா இருக்கிறார் என்றால் அவருடைய வாரிசுகள் யாரு அப்படின்னா நானு, என்னோட பிறந்த என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய அம்மா, அவர்கள் வாரிசுதாரர்கள். அப்ப அவர் இறந்துட்டாருன்னா என்ன செய்யணும்? அவருடைய சொத்திலிருந்து மகனுக்கும் மகளுக்கும் மனைவிக்கும் என்ன செய்யும்? சொத்து போய் சேரும். அப்ப இவர்களைத்தான் நாம் வாரிசுதாரர்கள் என்று சொல்லுவோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரிசுதாரர்களாக அண்டை வீட்டுக்காரர்களையும் ஆக்கி விடுவார்களோ ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. எதுக்கு? அண்டை வீட்டுக்காரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்ப சொத்துலேயும் அவர்களுக்கு பங்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு வந்து விடுவானோ என்று நான் நினைக்கக்கூடிய அளவுக்கு அண்டை வீட்டுக்காரர்களை பற்றி எனக்கு வசியத் செய்து கொண்டே இருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப அண்டை வீட்டுக்காரர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இஸ்லாத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் என்ன செய்யணும்? உணர்ந்து கொள்வதற்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க? இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய அண்டை வீட்டுக்காரர்கள் நல்ல முறையில் என்ன செய்யணும்? அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய நோக்கமாகும்.